வணக்கம் மகளே. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பகுதியை சேர்ந்தவர் தான் அப்துல். இவருடைய மனைவியின் பேர் தான் கஜினா. இந்த தம்பதிகளுக்கு 3 குழந்தைகள் இருக்கு. அப்துல் தன்னுடைய குழந்தைகளை அருகில் இருக்கக்கூடிய ஸ்விம்மிங் கிளாஸுக்கு வந்து அழைச்சிட்டு போவார். அதே ஸ்விம்மிங் கிளாஸில் நகராட்சியில் வேலை செய்யக்கூடிய விதவை பெண்ணான விஜயகுமாரியும் தன்னுடைய குழந்தையை அழைச்சிட்டு வருவாங்க. இப்படி 2 பேருமே ஒரே ஸ்விம்மிங் கிளாஸில் வந்து சந்தித்ததால் அவங்க 2 பேருக்குள்ள கள்ளக்காதல் ஏற்பட்டிருக்கு. கணவனை பிரிந்த விஜயகுமாரி கிட்ட அப்துல் நெருங்கி பழகி வந்திருக்காரு. இந்த விஷயம் எப்படி அவருடைய மனைவியான கஜினாவுக்கு தெரிய வந்திருக்கு. ஒரு நாள் எதிர்ச்சியாக அப்துலுடைய செல்போனை எடுத்து பார்க்கும்போது தான் இவங்க 2 பேருக்குள்ள இந்த தகாத உறவு கஜினாவுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த கஜினா தன்னுடைய கணவன்கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பார்த்துருக்காரு. ஆனால் அவங்க கேட்கவே இல்லை. கள்ளக்காதலை தொடர்ந்துருக்காங்க. ஒரு கட்டத்தில் கஜினா வந்து அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு போயிட்டு புகாரும் அளிச்சிருக்காங்க. இது தொடர்பாக போலீசார் அப்துல்லையும் அவருடைய கள்ளக்காதலியான விஜயகுமாரியும் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து எச்சரித்து அனுப்பியிருக்காங்க. இருந்த போதிலும் இந்த கள்ளக்காதல் தொடர்ந்து வந்திருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட விஜயகுமாரி அப்துலுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, செலவுக்கு கொஞ்சம் பணமும் கேட்டிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட கஜினா நேரடியாகவே விஜயகுமாருடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க கதவை திறக்க முடியாதுன்னு சொன்னதால் ஜன்னலை திறந்து அதன் மூலமாக விஜயகுமாரி கிட்ட இனி என்னுடைய நிம்மதியாக வாழ விடு, என் புருஷனை விட்டுரு அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. ஆனால் அதுக்கு விஜயகுமாரியோ திமிராக இங்கேயே வந்து கெஞ்சுற, நான் ஒன்றும் உன் புருஷனுக்கு ஒன்றும் ஃபோன் பண்ணலை, இங்கே வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, உனக்கு எதுனாலும் நீ நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, நான் அங்கே வந்து பதில் சொல்லிக்கிறேன், இப்போ நீ இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிராகவே பேசுகிறாங்க. இருந்தாலும் விஜயகுமாரி கிட்ட வந்து கஜினா வந்து ப்ளீஸ் என்னுடைய நிம்மதியாக வாழ விடு, என் கணவனை விட்டுடு அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.